ஆழ்வார் எடுத்தார். இந்துணை பதுமத்தலர் மகள் தனக்கும் இன்பன், நமக்கும் பூவின் மிசை நங்கைக்கும் இன்பன், உனக்கேற்கும் கோலமலர் பாவைக்கு அன்பாகிய நண்பேயோ. இதெல்லாம் ஆழ்வாருடைய வரிகள். அவனுக்கு ஏத்தாப்புல இவர் இருக்காளாம், அவனுக்கு ஏத்தாப்புல இருக்கிறதுனால திருப்தாம். அடுத்தது என்னன்னர், தர்ப்பயந்தீம் பக்தான் மனோரதைர் இதி சேஷஹ வரப்பிரசாதானுகிரக விசேஷைஹி ஸ்வபக்தானாம் வாஞ்சாபூர்த்தி காரிணீம் ச தரித்ரான் ஸ்வபக்தான் பூர்ண மனோரதான் குர்வந்தீம் தோஷயந்தீம் காந்தி சாந்தியாகர மதுர சீதல விலோகனாமிருதரங்க பரம்பரையா தாபத்ரய தப்தம் பிராணிஜாதமாஹ்லாதயந்தி. எவள் ஒருவள் ஆசிரயித்த சேதனர்களுக்கு, ஜீவாத்மாக்களுக்கு, பக்தர்களுக்கு திருப்தியை ஏற்படுத்துபவளோ அவளுக்கு தர்ப்பயந்தின்னு பேர். பெருமாளோடு கூட இருப்பதால் திருப்தாம், நமக்கு திருப்தியை கொடுப்பதால் தர்ப்பயந்தீம், அதை சொன்னார். அடுத்தது பத்மே ஸ்திதாம், எவள் ஒருவள் கமலே ஆசீனாம், எவள் ஒருவள் கமலத்தை தன் ஆசனமாக வைத்திருக்கின்றாளோ, பிரபுல்ல கமலே கமலாசனே ஆசனீம் ஸ்வசௌந்தர்ய சௌகுமாரிய அனுகுண சுகந்த சீதல சுகஸ்பர்ஷ பத்மாசனீம், அந்த சுகமாக இருக்கக்கூடிய ஒரு தாமரை. ஏன் சார் இவ்வளவு அதுக்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணுமான்னா, ஒரு படுக்கைங்கிறது எப்படி இருக்கணும்னார், பஞ்சசயனம்னு பேர். பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்து அலர் பூங்குழல் கேள்விப்படுறோம் இல்லையா, பஞ்சசயனம். அது ரொம்ப கொழ கொழான்னு இருக்கக்கூடாது. இப்ப சில விதேசங்கள்லாம் போயிட்டோம்னு வச்சுக்கோ, அந்த படுக்கைக்குள்ள போயிட்டா உள்ளே போயிடுவோம். உள்ள போய் எங்கேருந்தோ அது எங்கேருந்தோ பாக்குற மாதிரி இருக்கும். அதுலேருந்து கீழே இறங்கணும் குதிக்கணும்னா அது ஒரு கஷ்டமா போயிடுறது. அதனால ரொம்ப கட்டையாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப உள்ளேயும் போயிடக்கூடாது, மெத்துன்னு இருக்கணும், சாஃப்டாகவும் இருக்கணும். அதே சமயத்துல ரொம்ப ஹார்டா இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. இவ்வளவு லட்சணங்கள் இருக்கா, நல்ல வாசனையோடு இருக்க வேண்டும் இல்லையா? அந்த வாசனையோடு இந்த மாதிரி லட்சணங்கள் இருக்கா மாதிரி தாமரையாக ஆசனமாக கொண்ட தாயாருக்கு இவ்வளவு பெருமை இருக்கான். அதனால எவள் ஒருவள் அந்த நல்ல கந்தத்தோடு கூடிய தாமரை, கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ மருப்ப சித்த மாதவன் தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விரிப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சங்கேன்னர் ஆண்டாள். அதே மாதிரி அப்பேற்பட்ட அந்த பத்மேஸ்திதாம் தாமரையாள் கமலப்பாவை வேரி மாறாத பூமேல் இருப்பவள். ஆச்சா, அதே பத்மேஸ்திதாம் அவ எப்படி இருக்கா? பத்மவர்ணாம், பத்மவர்ணாம் கமலவபவத் பாசமானாம் தாதிருஷீம் பத்மோதர சகோதராம். பத்மவர்ணாம் தாமரையின் ஒத்த நிறத்தோடு கூடியவள். அவ ஸ்வர்ணமயமால இருக்கா. It will be a combination. சில கலர்ஸ் எல்லாம் நீங்க கம்ப்ளீட்டா இதுதான் ஒரு கலர், மாந்துளிர் மயில் கழுத்துலாம் பார்த்தீங்கன்னா இந்த கலர் ஒரு மாதிரி இருக்கும், இப்படி பார்த்தா ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தாமரையின் நிறமும் ஹிரண்ய நிறமும் கரந்தவள்.
பத்மவர்ணாம் ஸ்ரீசூக்தம் தே ஜனனி நளினம் ஸ்தானமாக்கியாதி முக்கியம் திருஷ்டாந்தம். எங்கெல்லாம் தாயார் இருக்கின்றாள் அப்படிங்கறத சொல்றது இந்த ஸ்லோகம். ஒரு ஆனையின் மஸ்தகத்துல தாயார் இருக்கா. ஆனையின் மஸ்தகத்துல தாயார் இருக்கா. எப்படி தெரியுதுன்னா, இந்த முத்துங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, லிட்ரேச்சர் படி நீங்க உடனே நிஜமா ஆனை கிட்ட வருமான்னு கேட்காதீங்க இல்லாட்டா. ஆனா லிட்ரேச்சர்ல என்ன ஒரு நம்பிக்கைன்னா, முத்து பிறப்பது 2-3 இடத்துல. ஒண்ணு, ஆனையின் மஸ்தகத்துல முத்து பிறக்குமா. அந்த முத்து பிறக்கிறதுங்கிறதுக்கு யாராவது சான்று கொடுத்திருக்காளான்னு கேட்டா மாளவிகாக்னி மித்திரத்துல காளிதாசன் சொல்றான், அந்த பனி மூட்டங்கள்ல அங்கங்கங்கங்க முத்து இருக்குமா. எப்படி தெரிஞ்சதுன்னார், சில இடத்துல ரத்தம் இருக்குமா. ஏன்னா ஒரு சிம்மமானது ஆனையின் மஸ்தகத்தை பிளக்கும் போது அதுல இருந்து முத்து தெரிச்சு பனியில விழுந்துட்டான். அந்த ஆனையானது கீழே விழ அந்த ஆனையை உண்டு கொண்டிருக்கிறது இந்த சிம்மமானதும்பர். அதனால முத்து அங்கேருந்து பிறக்கும். ரெண்டாவது கடல்ல பிறக்கும். அதுவும் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு தான் முத்து பிறக்கும்னு ஒரு நம்பிக்கை. ஆச்சா, அடுத்தது மூங்கில்ல பிறக்கும். அது எப்படி இருக்கும் நான் யோசிச்சேன்னா, சைனாலெல்லாம் போனேன்னா பேம்பூ ரைஸ்னே ஒண்ணு இருக்கும். ரைஸும் கிட்டத்தட்ட முத்து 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 முத்தாதானே இருக்கு. ஒருவேளை ரைஸ் அவ முத்துன்னு நினைச்சுட்டு இருப்பாளோ என்னவோ. அதனால அப்பேற்பட்ட ஆனையின் மஸ்தகத்துல திருத்தாயார் ஸ்ரீ மகாலட்சுமி இருக்காளாம். அடுத்தது ஒரு மனதளவில் குணத்தளவில் செல்வந்தனாக இருக்கக்கூடியவன் வீட்டுல இருக்காளாம். அடுத்தது பசுவின் பிற்புறத்துல இருக்காளாம். தாமரையில் இருக்கின்றாளாம். மஞ்சள்ல இருக்காளாம். ஹரித்ரால இருக்காளாம். அதனால ஸ்ரீசூக்தம் தே ஜனனி நளினம் ஸ்தானமாக்கியாதி முக்கியம் திருஷ்டாந்தம் த்வத் பிரியத மதிருஷோரந்தராதித்ய வித்யா ஜன்மஸ்தானம் தவ தனுபவே தாதுராதா வர்ணாதிஹி த்வத் சாநித்யாத் க்வச்சன பவதி ஸ்ரீரிநாம்னா மஹிம்னாம் அப்படின்னு இந்த இடத்துல எடுக்கிறார். அதனால மறுபடியும் இந்த ரிக்க பாருங்க. காம் சோஸ்மிதாம் ஹிரண்ய பிராகாராம் ஆத்ராம் ஜுவலந்தீம் திருப்தாம் தர்ப்பயந்தீம் பத்மே ஸ்திதாம் பத்மவர்ணாம் தாமிஹோபஹ்வயே ஸ்ரீயம். அப்பேற்பட்ட பெருமைகளோடு கூடிய இந்த ஸ்ரீ மகாலட்சுமியான ஸ்ரீதேவியை என் வீட்டுக்கு என் மனதுக்கு அழைத்து வருவாயாக அக்னி தேவனே பரமாத்மாவே நாராயணனேன் பிரார்த்திக்கிறார். ஸ்ரீயம் மத் சமீபம் ஆவாகனம் கரோமி இத்யர்த்தः. சர்வைஹி சர்வ பிரகாரைஹி சமாஸ்ரயணீயாம் தத் சேஷதைகஸ்வரூபே மயி ததனுகூலாஞ்சலி முத்ராதிபிர் அபிமுகீ கரோமி. சர்வஜன நிரந்தராதர நீயதையா பிரசித்தாம் அஸ்மின் ஸ்தானே தாம் ஸ்ரீயம் ஆவாகயாமி ஸ்துதி நமனாதிபிஹி அபிமுகீ கரோமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ரீயை பிரார்த்திக்கின்றேன் அப்படின்னு இந்த இடத்துல எடுக்கிற நாலாவது ரிக்கு. அஞ்சாவது ரிக்கு சந்திராம் பிரபாசாம் யசசாம் ஜுவலந்தீம் ஸ்ரீயம் லோகே தேவஜுஷ்டாம் உதாராம் தாம் பத்மநேமீம் சரணம் அகம் பிரபத்யே அலக்ஷ்மீர்மே நஷ்யதாம் துவாம் விருணே, அலக்ஷ்மி என்கின்றவள் போக்கடிக்க வேண்டும். இது மேல இன்னும் ரெண்டு ரிக்குலையும் வரும், அலக்ஷ்மி அலக்ஷ்மின்னு வரும். முதல்ல ஒரு ஒரு வார்த்தையா பார்க்கலாம். சந்திராம், இது அஞ்சாவது ரிக்கு, முதல் வார்த்தை சந்திராம். சதி ஆஹ்லாதனே, முதல்லயே ஒரு ரிக்குல வந்துருத்து. ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜதஸ்ரஜாம் சந்திராம், அதே அர்த்தம் தான். எவள் ஒருவள் ஆஹ்லாதனே தாத்து, சதி ஆஹ்லாதனே. இப்போ பொதுவா இந்த மாதிரி காவியங்கள்லயோ மந்திரங்கள்லயோ ஒரே வார்த்தை மறுபடியும் மறுபடியும் வந்ததுன்னு வச்சுங்கோ, புனருக்தி தோஷம்னு பேர் இதுக்கு. சும்மா சொன்னதையே சொல்லிட்டு கூடாது. இப்போ வந்து ஆக்சுவலி அப்படின்னு ஒரு வார்த்தை ஒருத்தருக்கு பிடிச்சிருக்குன்னு வச்சுங்கோ. Actually I was trying to tell you actually yesterday. ஐயோ எவ்வளோ ஆக்சுவலியா போடுவேன் இல்லையா? இப்போ என்னுடைய ஸ்பீச்சை எடுத்துட்டேன்னாலே இப்போ சில வார்த்தைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அது எனக்கே தெரியாம வரிக்கு வரி வந்துட்டே இருக்கும். அது ஒருத்தர் ஒருத்தரோட தோஷம். இது நமக்கு தோஷம் இருந்தா பரவாயில்ல, வேதத்துக்கு இருக்கலாமான்னு ஒரு கேள்வி. ரொம்ப அழகா சுவாமி வேதாந்த தேசிகன் எடுக்கிறார். என்ன சொல்றார்? இப்போ இலை போட்டாச்சு, இலை போட்ட உடனே விதவிதமா போடணும் இல்லையா? இப்போ நீங்க வந்து ஒரு தேங்காயிலேயே எல்லாம் பண்ணியிருந்தேன்னா நல்லா இருக்க. ஒரு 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 ஐட்டம், ஒரு புளியில பண்ணியிருக்கேள், தேங்காயில பண்ணியிருக்கேள், இது கரிகால பண்ணி ஏதோ ஒன்று பண்ணி ஒன்று ஒன்றா போடுறேன். போட்டு முடிச்ச உடனே ஒரு 8-9 வெரைட்டி இலைக்கு வந்துடுது. இலைக்கு வந்த உடனே நான் முதல்ல என்னன்னா இப்போ குழம்பு சாதத்துக்கே ஒரு 4-5 கரமே அதை தொட்டுன்னு சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனே அவள் என்ன பண்ணுவா? என்ன பண்ணுவா? எழுந்து போயிடுங்கன்னு சொல்லுவாளா? என்ன சொல்லுவா? ஐயோ இது ஆயிடுத்தே, கொஞ்சம் இன்னொன்று கொஞ்சம் கொஞ்சம் சாதிக்கலாமான்னு கேட்பாளா? அப்போ பிடிச்சதை தான் நான் மறுபடியும் ரெண்டாவது வாட்டி போட்டுக்கிறேன் அப்படின்னா தேசிகன் என்ன சொல்றார்? வேதத்திலேயே சந்திராம்னு ஒரு வார்த்தை ரெண்டாவது வாட்டி வந்து கொடுத்துனா பாத்தியா திரும்பி திரும்பி ரிப்பீட் பண்றாரு. இல்ல, சந்திராம்னு ஒரு வார்த்தை வேதத்துக்கு பிடிச்சு போயிடுதான், அதனால மறுபடியும் ரிப்பீட் பண்றது. மறுபடியும் நீ போட்டுக்கிறியோனோ? இப்ப பாயசம்லாம் சாப்பிட்டு கேரளாலாம் போனா பாயசம் பிரமாதமா இருக்கும். அந்த பாயசம் இன்னும் கொஞ்சம் ஓட்டுக்கு ஆக்கும் போட்டுக்கிறேளா? ஓ போட்டுக்கிறேனே ஓ அப்படின்ட்டா இன்னும் கொஞ்சம் போடுவா. அதனால அந்த அன்போடு பரிமாறுவதால் சந்திராம், திருப்பி சொல்லலாம், சந்திராம் சந்திரவத் பிரகாசமானாம் சந்தோஷகாரிணீம் ஆஸ்ருதானாம் ஆஹ்லாதகாரிணீம் சதி ஆஹ்லாதனே நிரதிசயானந்த ரூபம் இதி யாவது. எவள் ஒருவளுடைய எவள் திருமுகத்தை பார்த்தால் நமக்கு சந்தோஷம் ஏற்படுகின்றதோ. ஐயோ இன்னைக்கு தாயாரை பார்த்து சார் பார்த்ததுலேருந்து ஒரே எனக்கு துக்கமா இருக்கு, யாரும் சொல்ல மாட்டா, பார்த்ததுலேருந்து சந்தோஷமா இருக்குங்கிறாளா, சந்திராம், அவ்வளவுதான். அடுத்தது லக்ஷ்மி தந்திரத்துல எடுக்கிறார். என்ன சொல்றார்? உத்கதா பிரதமோ யோம்சு க்ஷீரசாகர மந்தனே சந்திராக்கியா ச மதீயோஷூர் கச்சதந்தியா புரஸ்ஸரஹ ரிஷயோ மத் பிரபவாக்ஞா மாம் து சந்திராம் பிரச்சக்ஷதே யஹா ச சந்திரோ மத் அம்சூனாம் கோட்டி கோட்ட அம்ச கோட்டினஹா. ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம் தாயார் லக்ஷ்மி தந்திரத்துல எடுக்கிறா. அதாவது எவ்வளவோ கோட்டி லட்சக்கணக்கான சந்திரன்கள் ஒன்று சேர்ந்தால் அந்த சந்திரர்களின் ஒன்று சேர்த்தி உடைய வெளிச்சம் இருக்கு பாரு, அது என்னுடைய வெளிச்சத்துல ஒரு சின்ன பிராக்ஷன்.
இப்போ ஒரு லட்சம் சந்திரனை ஒன்னா சேருங்க, அதுல எவ்வளவு பிரகாசம் இருக்கும். இப்போ 0 வாட்ஸ், 10 வாட்ஸ், 20 வாட்ஸ் மாதிரி அவ்வளவு சந்திரனை ஒன்னா சேருங்க, ஒரு வெளிச்சம் இருக்குமா? அது தாயாருடைய பிரகாசத்துல ஒரு சின்ன ஒரு விள்ளலாம், துளியம். அதனால சந்திரனும் பிரகாசிப்பது அவளாலே அப்படின்னு சொல்லுவதால் சந்திராம். இன்னொன்னு நம்ம தெற்குலயும் உண்டு வடக்குலயும் உண்டு. என்னன்னா சந்தா மாமா, அம்புலி மாமா சொல்றோம். சார் மாமாங்கிற வார்த்தை எதுக்கு சார் அம்புலிக்கு போடுறோம் அப்படின்னா, மாமா என்கின்ற வார்த்தை நல்ல வார்த்தை. அது நம்ம தமிழ்ல அது ஒரு மாதிரி மாறி எடுத்தோம். அதனால மாமானா என்ன உறவு அப்படின்னா, அம்மாவோடு திருத்தாயாரோடு கூட பிறந்தவர். அண்ணாவாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், மாமான்னு சொல்றது வழக்கம் உண்டு. இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப வந்து எல்லாரும் சொல்ல கடவுளை நம்புகிறேன் நம்ப மாட்டேன் இதெல்லாம் ஒரே சர்ச்சை ஓடுறது. ஆனா வாரத்துல குழந்தைக்கெல்லாம் சொல்லுவது சந்தா மாமா, அம்புலி மாமா அப்படின்னு சொல்றா. அப்படின்னா சந்திரனை மாமான்னு ஒத்துண்டாச்சு. இப்ப சந்திரனை மாமான்னு ஒத்துண்டா சந்திரனோடு கூட பிறந்தவளை நம்ம அம்மான்னு ஒத்துக்கணும். அப்படி தாயாரோடு கூட பிறந்தவர் தானே மாமா. அப்படின்னா சந்திராம் சந்திர சகோதரியும், சந்திரன் எப்போ மாமா ஆயிட்டாரோ சந்திர சகோதரி தானே அம்மாவாவோ. அவ எப்ப அம்மா ஆயிட்டாரோ அவர் தானே அப்பாவாவர். மாதாதேவி துவமசி பகவான் வாசுதேவ பிதாமே ஜாதசோகம் ஜனனி உபயோகோ ஏகலட்சியம் தயாயாகான்னு தேசிகன் எடுத்தார். அதனால சந்திராம். அடுத்தது பிரபாசாம் பிரகிருஷ்டாபாஹா காந்திர் யஸ்யாஸ்தாம் பிரகர்ஷணேன பாஸ்வதீம் சர்வஸ்ய லோகஸ்ய சஹசிரேந்து சமப்பிரகாசம். எவள் ஒருவள் அவ்வளவு காந்தியோட பிரகாசிப்பவளோ, the one who is so full of splendor and radiance, she is referred to by the word Prabhasam. எவள் ஒருவள் பிரபாஹா அஸ்யஸ்தீதி பிரபாசா. அடுத்தது யசசா, யசசான கீர்த்தியா, ஃபேம். அதனால தேவஸ்ய சர்வேஸ்வரஸ்ய சகதர்ம சாரிணீத்வேன சர்வலோக விதித்தேன குணவத் சௌபக்யேன யசசா. அதனால அவளுக்கு தேக காந்தி மட்டும் இல்ல, ஆத்ம காந்தியும் இருக்கு. எங்க தெரியுது? உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல் வளர்த்தேன், மறுத்தார் தொல் புகழ் மாதவன் வருத்திருந்தாய் செம்போத்தே, அலர்மேல் மங்கை உரைமார்பா நிகரில் புகழாய். அதனால புகழ் உண்டு, புகழ் உண்டு, புகழாய் புகழாய்னு சொல்லுவதால் நல்ல ஒரு பிரசித்தமான ஒரு யசஸ் உண்டு. அதனால பிரபாசாம் யசசா ஜுவலந்தீம் பிரகாசமானாம். ஜுவலந்தி அந்த முன்னாடியே வந்துருத்து. அதனால ஸ்வர்க்கம், இது வந்து ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம். லக்ஷ்மி தந்திரத்திலேன்னு சொல்றா. 6 அக்னிகள் இருக்கான். ஸ்வர்க்கம், பர்ஜன்யலோகம், பூமி, புருஷன், ஸ்திரீ, லௌகீகம். 6 விதமான அக்னி இருக்கான். 6 விதமான ஹவிஸை இந்த 6 விதமான அக்னிக்கும் சமர்ப்பிக்கிறோம். என்னென்ன? ஸ்ரத்தா, சோம, ஜலம், அன்னம், வீரியம், ஹவிஸ். அப்ப தாயார் இதை சொல்றா.
ஸ்வர்க பர்ஜன்ய பூபும் ஸ்திரீ விஸ்வாசனர விபாகதா ஆததானா ஹவி பிராப்தாம் ஸ்ரத்தா சோமாதி சங்கீதாம் ஷோடாத்மனாம் விபன்யாஹிம் அக்னிபாவாம் உபாகதா. அப்பேற்பட்ட 6 விதமான அக்னிக்கும் கொடுக்கப்படக்கூடிய 6 விதமான ஹவிஸுக்கும் அத்தனை தேவதைக்கும் அந்தர்யாமியாக இருப்பதால் எனக்கு ஜுவலந்தின்னு பேரு அப்படின்னு தாயார் லக்ஷ்மி தந்திரத்துல சொல்றாளாம். அதை எடுக்கிறார் வியாக்கியாதா ஜுவலந்தீம். அதனால சந்திராம் பிரபாசாம் யசசா ஜுவலந்தீம். அவ யாரு? ஸ்ரீயம் லோகே, அப்பேற்பட்ட இந்த உயர்ந்த தேவியானவள் லோகே. லோகேனா என்ன? வேர்ல்டு. என்ன சார் அது கூட தெரியாம நீங்க உபன்யாசத்துக்கு வந்திருக்க? லோகம்னா வேர்ல்டு, ஞாபகம் வச்சுங்கோ. லோக்கியதே இதி அனேன லோகஹா அப்படின்னு அதுக்கு மீனிங். எதை வச்சுண்டு இந்த உலகத்தின் சாஸ்திரம் நமக்கு நன்னா புரியறது, உலகத்தின் தத்துவம் நன்னா புரியறதுக்கு லோகம்னு பேர். அப்படின்னா சாஸ்திரத்துக்கு லோகம்னு பேர், ஞாபகம் வச்சுங்கோ. லோக சோக விநாசினி அப்படின்னு வருதா அஷ்டோத்தரத்துல? லோக சோக விநாசினா லோகத்துல இருக்கக்கூடிய மக்கள் படக்கூடிய சோகத்தை விநாசனம் பண்ணுபவள் லோக சோக விநாசினியா. இன்னொரு அர்த்தம், லோகம்னா சாஸ்திரம். சாஸ்திரமே சில சமயங்கள்ல ஐயோ ரொம்ப வருத்தப்பட்டுடுத்தான சாஸ்திரத்துக்கு ஏற்படக்கூடிய அந்த வருத்தத்தையும் போக்கடிப்பவள் அவள் லோக சோக விநாசினி. எதை கொண்டு உலகத்தை பார்க்கிறோமோ லோகம்னு சொல்லிட்டேனா, எதை கொண்டு சாஸ்திரத்தை வச்சுதான் லோகத்தை பார்க்கிறோம். பார்க்கிறோங்கிறத நம்ம எப்படி சொல்றோம்? லுக், லோக். எப்படி அந்த வேர்ட்ல இருந்து டிரைவ் ஆகுது பாருங்க. இப்ப நாவு அப்படிங்கிற வார்த்தையில இருந்தா நேவி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கு இல்லையா? அதனால நாவாம், கணக்கிறந்த நாவாயான். ஏதாவது ஒரு வேர்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்ப கரண்ட் யூசேஜ்ல, இப்ப இங்கிலீஷ்லயே எடுத்துக்கோங்களேன். Not all words that we use in English come from the English language. லாட்டின்லேருந்து வரும். இப்ப எக்ஸிட் இங்கிலீஷ் வார்த்தையே கிடையாது. ஆந்திரபிரனர்ஷிப், ஆந்திரப்ரன்யோரே அப்படின்னு அதை ரெண்டா பிரிச்சு அதை பிரெஞ்சுலேருந்து ஒன்று எடுப்பா, இந்த மொழியிலேருந்து ஒன்று எடுப்பா. நிறைய வார்த்தைகள் பாரத தேசத்துலேருந்து வந்திருக்கும். இப்பெல்லாம் நீங்க யூஎஸ்ல போய் கேட்டீங்கன்னா சாதாரணமா அங்க இருக்கக்கூடிய American child this is my karma அப்படிங்கும். நம்ம ஊர் மாதிரி இருக்கே இது. ஏன்னா அதெல்லாம் இப்போ அந்த சப்த கோஷத்துக்குள்ள வந்துருத்து. கர்மா, குரு, மந்த்ரா, யோகா இதெல்லாம் வந்துருச்சு. Is doing yoga அப்படிங்க. யோகா எங்க இது பண்ணிட்டு இருக்காரு? இது நம்ம தேசம் இல்லையா? நம்ம யோக சாஸ்திரம், கிருஷ்ணர் சாங்கிய யோகத்தை வந்துருத்து. எல்லா மொழிகளும் ஒண்ணுத்துக்கு ஒண்ணு ஒரு பரிமாற்றம் உண்டு. எதுவுமே தனித்து பியூர் லாங்குவேஜா இருக்காது. இன்னைக்கு நான் புருஷ சூக்தத்துல இன்னைக்கு இல்லாட்டா நாளைக்கு பஞ்சீகரண பிரக்கிரியான்னு ஒண்ணு சொல்லுவேன். வேர்ல்டு கிரியேஷன்ல எப்படி இந்த பஞ்சபூதங்கள் வருதுன்னு எல்லாமே ஒரு சின்ன மிக்சர் இருக்கும், அட்மிக்சர் இருக்கும். அது எவ்வளவு கலந்துருக்குங்கிறதுலாம் இப்போ ஒரு கேள்வி. இப்போ யோசிச்சு பாருங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். இது வந்து இன்னைக்கு நேத்து வந்ததில்லை, ஔவையார் காலத்துலயும் சொல்லிட்டு இருக்கா. ஔவையாருக்கு சம்ஸ்கிருதமே தெரியலன்னு வச்சுக்கோங்க, பிதா எங்கேன்னு வந்தது இல்லையா? அன்னையும் தந்தையும் முன்னறி தெய்வம். நம்ம விட்டா நம்ம அப்படிதானே சொல்லுவோம், பியூர் தமிழ்னா அதானே, அன்னையும் தந்தையும், அன்னையும் பிதாவும் எங்கேன்னு வந்தது அப்படின்னா அந்த காலத்துல ஒரு மொழி மேல வெறுப்பே இருக்காது. மகான்களுக்கெல்லாம் நம்ம மொழி சிறந்த மொழி, இன்னொரு மொழியும் பயன்படுத்துவோமே, அப்படிதான் எல்லா மொழியும் இருந்திருக்கு, அப்படிதான் இருந்திருக்கு எல்லா மொழியும். அது நம்ம வந்து அந்த மாதிரி கொண்டு சேர்க்கிறோம். இப்ப ஆழ்வார்கள் பாசுரங்கள்னு எடுத்துட்டா நாராயணா, சிரீதரா, ஹிருஷிகேஷான்லாம் இருக்கு. ஹிருஷிகா, சிரீதரா, இதெல்லாம் என்ன, அப்படியே சம்ஸ்கிருத ஸ்ரீதர அப்படிங்கிறது சிரீதரான்னு சொல்றார். அதனால இதெல்லாம் ஜாகிரதையா. இப்ப ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிறார். ஆதிங்கிற வார்த்தை தமிழ் வார்த்தையே கிடையாது, பகவன்கிற வார்த்தை தமிழ் வார்த்தையே கிடையாது. ஆதியம் பகவன்னு திருவாய்மொழியில ஒரு வார்த்தை நம்மாழ்வார் பயன்படுத்துறார். அதனால இந்த கிவ் அண்ட் டேக் பாலிசி இருக்கு லோக. அதனாலதான் இந்த இடத்துல சொல்றார் ஜுவலந்தீம் தேவஜுஷ்டாம் ஸ்ரீயம் லோகே, அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய தேவஜுஷ்டாம். தேவஜுஷ்டாம்னா என்னன்னு முதல்ல ஒரு அர்த்தம் எடுக்கிறார். ரெண்டு தேவஜுஷ்டாம்லயே தேவஜுஷ்டாம் 1, தேவஜுஷ்டாம் 2 ரெண்டு இருக்கு. தேவஜுஷ்டாம் 1 என்னன்னு பார்க்கலாம். தேவேன நிருபாதிக கிரீடனாதிமதா திவ்யோ தேவ ஏகோ நாராயண இத்யுக்தேன தேவேன. எவள் ஒருவள் பெருமானோடு இருந்து அவனுக்கு எல்லா விதமான சந்தோஷங்களையும் கொடுத்து அவனை வழிநடத்தி செல்லுபவளோ தேவஜுஷ்டாம். ஆழ்வார் எடுக்கிறார். வடிவுடை மாதவன் வைகுந்தம் திருமால் திருப்பாற்கடல் மைதிலிதன் மணவாளா அரவிந்தப்பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து அப்படின்னு இந்த இடத்தால் பெருமாள் அவளை மகிழ்விக்கிறார். தேவஜுஷ்டாம் அப்படின்னா பெருமாளுக்கு சம்பந்தம் ஏற்படுத்தியாச்சு தேவஜுஷ்டாம். இப்ப நமக்கும் தாயாருக்கும் என்ன சம்பந்தம்? அடுத்த தேவஜுஷ்டாம் ஜுஷு பிரீத்தி சேவனயோகோ இந்திராதி சேவிதாம் தேவேந்திராதி சம்சேவிதாம் பிரீதாம்பா தேவைஹி சதுர்முக சிவ சதமக ஹுதவஹாதி தேவைஹி அனந்த கருடாதிபிஹி தேவோத்தமைச்ச ஸ்வரபரலாபாய ததனுகுண சமிருத்தியை ஆனந்தானுபவாய ச பஜன பஜன ஆனந்தாதிபிஹி ஜுஷ்டாம் சேவியமானாம். யாரெல்லாம் தாயாரை அடைகின்றார்களோ சேதனர்கள் ஜீவாத்மாக்கள் அத்தனை பேருக்கும் ஞாலத்தை திருத்தி வழிகாட்டியாக இருப்பவள் தேவஜுஷ்டாம். அதனால பெருமாளை மகிழ்விப்பவள் ஒரு தேவஜுஷ்டாம். நாம் போய் ஆசிரியித்தால் நமக்கு அனுகிரகம் செய்பவள் தேவஜுஷ்டாம். எண்மர் பதினொருவர் ஈரிருவர் ஓரொருவர். இங்க கேட்ட மாதிரி இருக்கா இது ஆழ்வாரோட பாசுரம். எண்மர் யாரு? எண்மர் சார் எண்மர் யார்? 8 பேர். 8 பேர் யாரு? வெரி குட், அஷ்டவசுக்கள். அப்புறம் 11 ஏகாதச ருத்ரர்கள். ஆச்சா, ஈர் அறுவர் துவாதச ஆதித்யர்கள். ஈர் அறுவர் 2 into 6 12. இதையே தான் நம்ம ஆண்டாள் சேர்த்து வச்சு ஒண்ணு சொன்னா தெரியுமோ? 33. கரெக்டா? ஏகாதச ருத்ரர்கள், துவாதச ஆதித்யர்கள், அஷ்டவசுக்கள், அஸ்வினி குமாரால் 2 சேர்த்து போட்டேன்னா 33. 33 அமரர்க்கு முன்சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். அவளுக்கெல்லாம் மல்டிப்ளிகேஷன் எப்படி சாதாரணமா வந்து, இப்ப நம்ம ஆத்துல எல்லாம் கேட்டா நீ எவ்வளோ பால்ஸ் இருக்கு? 12. அம்மா 2 into 6 இருக்கு. இப்படியா சொல்லுவோம். எவ்வளோ பால்ஸ் இருக்குன்னு கேட்டா there is 2 into 6 balls அப்படின்னு நான் சொல்றோம். அவளுக்கு அந்த மல்டிப்ளிகேஷன் டிவிஷன்லாம் சாதாரணமா வரும். சீதை வந்து ஹனுமானை கேட்கிறா, நீ வந்து ராமர்கிட்டேன்னு வந்திருக்கேன்னு சொல்ற, அவரோட ஹைட்டை சொல்லு. சுந்தரகாண்டத்துல ஸ்லோகம். இப்ப யாராவது வந்திருந்தான்னு வச்சுக்கோங்க, அவர் ஹைட்டை சொல்லு. நம்ம ஒருத்தரை பார்க்கும்போது மாமா நீங்க தானே மாமி கிட்ட போய் கொடுத்துட்றேன். மாமி கேட்கிறா, மாமாவோட வெயிட்டை சொல்லு. தெரியல மாமி, அவர் ஏதாவது தோராயிரமா ஒரு 60லேருந்து 100க்குள்ள இருப்பார் இப்படியா சொல்றது. அதனால exactly I want the weight, he's 89.5 till last week இப்படி நான் சொல்லுவா. ஹனுமானை பார்த்து சீதா பிராட்டி கேட்கிறா, நீ ராமன் கிட்டேன்னு வந்திருக்கேங்கிறதுக்கு அடையாளம் ராமரோட ஹைட்டை சொல்லு. அவர் சொல்றார் 2 into 4 8 ஃபீட்டுங்கிறார். 8 அடியாம் ராமரோட ஹைட்டு. நினைச்சு பாருங்க, இப்ப நம்ம ஆங்கள்லயே சீலிங்கே அவ்வளோ ஹைட்டு தான் இருக்கும் இல்லையா? அதோட ராமரோட ஹைட் இருக்காருன்னா அதனாலதான் அவரால் மாரீசன் பின்னாடி ஓட முடிஞ்சுது இல்லையா? மாரீசன் ஓடினானா கிடுகிடுகிடுன்னு ஓடிவிட்டார். கால் அவ்வளவு நீளமா இருக்கிறதுனால கிடுகிடுன்னு ஓடிவிட்டார் இல்லையா? கோட்டங்கை வாமனனா வந்து தானே ஓடிண்டே இருந்திருப்பார் அவர். அதனால அப்பேற்பட்ட அந்த நம்பர் அதுதான் ஆழ்வார் எடுக்கிறார். எண்மர் பதினொருவர் ஈரருவர் ஓரிருவர் வன்மலரேந்தி வைகலும் நன்னி, இந்த 33 தேவர்களும் ஒரு மாலையால் பரவி ஓவாத போதும் திருமாலை கை தொழுவார் சென்று.